ஹலோ, என்ன ஆச்சு? மனசுக்குள்ள எதையோ யோசித்துட்டு கவலையோட. புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு. என்ன, உங்களை ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பு காமிச்ச உறவு, எப்பவுமே கூடால டிராவல் பண்ணிட்டு இருந்த உறவு திடீர்னு உங்ககிட்ட பேசாம போயிட்டாங்களா? அந்த நினைவுகளோடு நீங்க இதை இருந்து கேட்டுட்டு இருக்கீங்களா? எதனால இவங்க பேசல அப்படின்னு சொல்லியெல்லாம் கவலையில இருக்கீங்களா? Don't worry. இப்படி உங்ககிட்ட பேசாம இருக்கிற உறவுகள்கிட்ட இதை மட்டும் நீங்க செய்யுங்கங்க. அவங்க தேடி வந்து உருகி உருகி பேசுவாங்க. உங்ககிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறுப்புல வர அவங்க போயிருக்கலாம். அந்த வெறுப்பெல்லாம் நீங்க நினைச்சு நினைச்சு கவலைப்படாதீங்க. எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இதை மட்டும் நீங்க செய்யுங்க. எந்த வெறுப்புல போனாலும் உருகி உருகி வந்து தேடி பேச வருவாங்க. நீங்க போக தேவை கிடையாது. ஓகேவா? அதனால இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? முதல்ல இந்த வீடியோல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் கேட்கறதுக்கு முன்னாடி உங்க மனசுல இருக்கிற அந்த பாரங்கள், ஏன் இவங்க நம்மகிட்ட பேசல, எதுக்காக இவங்க நம்மகிட்ட பேசல, நான் என்ன பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் குழம்புறீங்க பாருங்க. இத முதல்ல இறக்கி வைங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. இன்னைக்கு இருக்கிற மனுஷனை நாளைக்கு பார்க்க முடியுமான்னு சந்தேகம்தான். யார் யார் எவ்வளோ வருஷம் வாழ்வாங்கன்னே தெரியாது. உண்மைதானே? நம்ம எவ்வளோ வருஷம் வாழ்வோம் தெரியுமா? தெரியாதுல்ல. அப்படிங்கும்போது ரொம்ப நேசிச்ச உறவு திடீர்னு பேசாம இருக்காங்களே, இது எதனால அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி உங்க வாழ்நாள்ல முழு நாளையும் அதே யோசித்து யோசித்து வேஸ்ட் பண்ண போறீங்களா? இல்லைல்ல. வாழ்றது சந்தோஷமா வாழ்றதுக்கு, சரியா? அதனால அவங்கள நினைச்சு நினைச்சிருக்கிற அந்த நினைவுகளை கொஞ்சம் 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 இறக்கி வச்சுட்டு இதை கவனமா கேளுங்க. ஒருத்தனுக்கு பசிக்கிற நேரம் கிடைக்காத அந்த உணவும் மனசு வெறுத்த பிறகு போய் சாரி கேட்குறாங்க பாருங்க, அந்த சாரிக்கும் மதிப்பே இல்லை. அது ஒரு குப்பை அப்படின்னு அர்த்தங்க. என்ன தேவை இருக்குமோ அந்த நேரம் எதுவுமே கிடைக்காம கஷ்டப்படுத்திட்டு திருப்பி எல்லாமே கிடைச்ச பிறகு வந்து அவங்க சாரி கேட்டாலோ இல்லைன்னா எதாவது ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பண்ணினாலோ அது வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். இன்னைக்கு உங்ககிட்ட பேசாம இருக்காங்க பாருங்க, இவங்களுக்கு நீங்க ரொம்ப பாவம் பார்த்துருப்பீங்களே, அக்கறையா கவனிச்சிருப்பீங்களே, உங்களுக்கு எதுவுமே இல்லைனாலும் அவங்க கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி ஓடி ஹெல்ப் வேற பண்ணியிருப்பீங்க தானே? அந்த பர்சன் தான் இன்னைக்கு உங்களை பதம் பார்த்து இன்னைக்கு நீங்கள் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். ஒரு நபர் வந்து அளவுக்கு அதிகமாக ஒருத்தங்க பேசலை அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறாங்கன்னா முக்கியமாக அவங்க மீது அளவு கடந்த அன்பு வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அன்பு இல்லாத பர்சனுக்காக யாரும் கண்ணீர் வடிக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் கண்ணீர் வடிக்கிறீங்கல்ல, இது எதனால் அப்படின்னா அவங்க மேலே அளவு கடந்த அன்பு வச்சிருக்கீங்க. உண்மைதானே? உண்மைதான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்க, கரெக்டா? இப்படி அன்பு வச்ச உறவே இன்னைக்கு பேசாம யாரோ ஒருத்தங்க மாதிரி போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இதுலயே முடங்கி இருந்தீங்கன்னா போய் பேசாம இருக்கிறவங்க உடனே உங்கள்கிட்ட வந்து உருகி உருகி பேசிடுவாங்களா? பேச மாட்டாங்க. அவங்கள தேடி வர வைக்கணும், நீங்க தேடி போகக்கூடாது. ஓகேவா? அப்போ அவங்கள தேடி வர வைக்கணும்னா நீங்கள் இப்படி அழுததுனாலேயோ புலம்புறதுனாலேயோ புலம்பிட்டு இருக்கிறதுனாலேயோ எதுவுமே நடக்காது. சிலவங்க பாருங்க இப்போ கெஞ்சுவாங்க. இப்படி கெஞ்சுறதுனாலே எதுவுமே நடக்காது. கெஞ்சும்போது ஏளனம் அலட்சியம் தான் கூடும். அதனால என்ன பண்ணணும்னா அவங்கள நினச்சி நினச்சி அந்த டைமை வேஸ்ட்டு பண்ணாமல், டைம் இன்னைக்கு போச்சுன்னா இன்னைக்குள்ள டைமும் இதே நேரம் பார்க்க முடியாது. உண்மைதானே? எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு இப்போ ஒரு 20, 25 இல்லைன்னா 30 வயசு எனிதிங் ஏதோ ஒரு வயசு இருக்குன்னு வைங்களேன். இந்த வயசு உங்களுக்கு கடந்துடுச்சு, அடுத்த வருஷம் வந்துடுச்சு. அப்போ இன்னைக்கு 25 வயசுல இருக்கவங்களுக்கு அடுத்த வருஷம் 26 வயசு ஆகும். திருப்பி அகைன் 25 வயசு வருமா? வராதில்ல. அதே போல தான் காலம். ஒவ்வொரு காலமும் நமக்கு கண் மாதிரி போனா திருப்பி கிடைக்கவே கிடைக்காதுங்க. அதனால அதை பயனுள்ளதா மாற்றணும். அவங்க பேசாம விலகி போறாங்கன்னா நீங்க அமைதியா சைலன்ஸா இருங்க. சைலன்ஸா இருந்துட்டு நீங்க முழு கவனத்தையும் உங்க வாழ்க்கையில திருப்புங்க. இவ்வளவு நாளும் அவங்களையே யோசித்து யோசித்து அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட பேசி பேசி எல்லாம் செய்தீங்கல்ல, இனி இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்க கவனத்தை செலுத்தணும். இப்போ செலுத்தும் போது நீங்க எந்த வழியில போனா வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு சொல்லி யோசிங்க. அந்த வழியில போறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா சும்மா உட்கார்ந்து இருந்துட்டு எனக்கு அதெல்லாம் ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருந்தோம்னா நடக்காதுல்ல. நம்ம ட்ரை பண்ணணுமா பண்ணண்டாமா? உங்களால முடியும், என்னால முடியாது அப்படின்னு சொல்லி யோசிக்க கூடாது. கண்டிப்பா உங்களால முடியும். யாரெல்லாம் உங்களை மதிக்கலையோ அவங்கெல்லாம் மதிக்கணும்னு ஆசை இருக்கா?
இருக்கா? அப்போ அவங்கெல்லாம் மதிக்கணும்னா முதல்ல உங்களை நீங்களே உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வர வைக்கணும், கொண்டு வரணும். அது உங்களால மட்டும்தான் முடியும். அப்போ உயர்ந்த நிலைமைக்கு வரணும்னா என்ன பண்ணணும்? உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தி எந்த வழியில போனா உயர்ந்த நிலைமைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். அப்போ அந்த வழியில முழு கவனத்தையும் செலுத்தணும். வாய்ப்பை வரும்போது யூஸ் பண்ணிக்கணும். சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வாய்ப்பு வர்றதையும் யூஸ் பண்ணாம விட்டுருவாங்க. திருப்பி அகைன் அந்த வாய்ப்பு வரணும்னு யோசிப்பாங்க, வராது. நம்ம வாய்ப்பை தேடி போகணும். கண்டிப்பா ஒரு வாய்ப்பு வந்து அதை கேட்ச் பண்ணுங்க, அதில் உங்க டேலண்ட்டை காணிங்க. நீங்க உயர்ந்த நிலைமைக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காவே உங்களை வெறுத்து பேசாம போனாங்க பாருங்க, அவங்க உங்களை தேடி வந்து பேசுவாங்க. உண்மை. அது மட்டும் இல்ல, முந்தி கசப்பா பிடிக்காதவங்க மாதிரி பேசி மனசை காயப்படுத்திருப்பாங்க பாருங்க, அதே வாயினால உங்கள்கிட்ட உருகி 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 பேசுவாங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி பேசுவாங்க. அப்போ ஒருத்தனுடைய வாழ்க்கை உயர்ல தான் இருக்கு. நீங்க எனி டைம் அவங்கள யோசித்து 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 அழுது அழுது இருந்தீங்கன்னா, அந்த நினைவுகளோட இருந்தீங்கன்னா நினைவுகள் நினைவாகவே தான் இருக்கும். போனவங்க திருப்பி வரவே மாட்டாங்க. வரணும்னா தேடி போறதை நிறுத்திட்டு உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துங்க. இப்படி முழு கவனத்தை செலுத்தும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கை தரம் உயரும். நீங்களே ஆச்சரியப்பட்டுருவீங்க. ஏன்னா நீங்க நேசிச்ச உறவு வாயினால எனக்கு நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேச நிறுத்துவாங்க பாருங்க. அந்த வலி, அந்த காயங்கள். சிலவங்க என்னன்னா பேசாம இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு இல்லாத ரீசனை காமிச்சு அவங்க மனசை காயப்படுத்தி ரணமாக்கி வார்த்தைகளால அந்த மனசை சுக்கு நூறா உடைச்சிட்டு வெளியே போவாங்க. அந்த வார்த்தை நீங்க நேசிச்சு உறவு, அவங்க தான் உலகம்னு இருந்த உறவு உங்க வாழ்க்கையில வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லெசனை கத்து தந்திருப்பாங்க. அதை நீங்க கேட்ச் பண்ணிக்கணும். அது வந்து உங்க வாழ்க்கையில ரொம்ப அது அந்த வார்த்தை, அந்த அனுபவம் தான் உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வர போகுது. ஒருத்தங்க உங்ககிட்ட பேசாம அவமதிச்சுட்டு போறாங்கன்னா நல்லதுன்னு நினைங்க. நீங்க இனி வாழ போறீங்க, அதுதான் மீனிங். வாழணுமா, உயர்ந்த நிலைமைக்கு வரணுமா, தாழ்ந்த நிலைமைக்கு வரணுமா, அது உங்க கையில தானே இருக்கு. அப்போ நீங்க உயர்ந்த நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருந்ததுன்னா இந்த நினைவுகளை எல்லாம் தள்ளி வச்சுட்டு நீங்க வாழ்க்கையில உயர்ந்த நிலைமைக்கு வரணும். அதுக்கு என்ன பண்ணணும்? யார் வேண்டாம்னு சொல்லிட்டு யார் பேசாம போனாங்களோ அவங்க உருகி உருகி பேசணும்னா நீங்க தகுதியில உயர்ந்த நிலைமைக்கு வரணும். நீங்க வரும்போது கண்டிப்பா அவங்க தேடி வந்து பேசுவாங்க. சரியா? அதனால உங்க வாழ்க்கை உயர்ந்தாதான்ப்பா எல்லாரும் மதிப்பாங்க.
கண்டிப்பா உயர்ந்த நிலைமைக்கு உங்களால வர முடியும். ஏன்னா உங்க அனுபவம் அப்படி, வலி அப்படி, அவங்க தந்த காயங்கள் அப்படி. அந்த காயத்தை மருந்தா மாற்றி உயர்ந்த நிலைமைக்கு வர்றது உங்க கையில இருக்கு. கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில முன்னேறுவீங்க. எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க. நீங்க உயர்ந்த நிலைமைக்கு வரும்போது உங்ககிட்ட பேசாம போன அந்த உறவுகள் தேடி வந்து உருகி வந்து பேசுவாங்க. வேற எதுவுமே பண்ணண்டாம். சைலன்ஸா இருந்து உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தி வாழ்க்கையில வெற்றி அடைங்க, உயர்ந்த நிலைமைக்கு வாங்க, அதுவே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பந்தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.